Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம Maya Maya யூடியூப் சேனல் வழியாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். தொடர்ந்து நம்மளோட Maya Maya யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனுள்ள மருத்துவ குறிப்புகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பாக ஆண்களினுடைய அந்த இல்லறம் தொடர்பான சந்தேகங்களுக்கு உண்டான தீர்வுகளை வெளிப்படையாகவும் அதே நேரத்தில் நாகரீகமாகவும் தெளிவாகவும் நம்மளுடைய சேனல் சொல்லி கொண்டிருக்குது. நிறைய பேர் நம்மளுடைய சேனலை பார்த்துட்டு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டு, ஓ இப்படிலாம் இருக்கா அப்படின்னுட்டு அவங்க தங்களுடைய இந்த இல்லற லைஃப்பை மென்மேலும் மெருகேத்துக்கிற மாதிரியான விஷயங்களை அழகாக அப்ளை பண்ணுறாங்க. அதில் ஒன்று தான் இந்த நீண்ட நேர இல்லறம் அமைவதற்கு ஆண்களுக்கு நான் சொன்ன ஒரு மிகப்பெரிய ஒரு சீக்ரெட்டான டிப்ஸு. இந்த ட்ரை பண்ணி பார்த்துட்டு நிறைய பேர் நல்ல ஃபீட்பேக் சொன்னாங்க. அதை தான் நான் இப்போது மறுபடியும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். உடனே இன்னும் சொல்லப்போனால் ஒரு 10 to 15 நிமிஷத்தில் உங்களுடைய நரம்புகளை முறுக்கேற வைத்து, குதிரை பலத்தை கொடுக்க வைத்து, உடலுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கிற ஒரு அற்புதமான மருத்துவ குறிப்பு தான் இது. சரிங்களா? இந்த இல்லறம் அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எவ்வளவு நேரம் இருந்தால் அது நல்லறம் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். பொதுவாங்க 4 நிமிடங்களில் இருந்து 9 நிமிடங்கள் வரை ஒரு ஆணால் இல்லறத்தில் ஈடுபட முடிந்தால் அதுவே திருப்தியான இல்லறமாக கருதப்படுது. நான் சொல்றது ஃபோர் பிளே கிடையாது, புற விளையாட்டு கிடையாது. உறுப்பினை பயன்படுத்தி ஆண் உச்சநிலை அடையக்கூடிய அந்த ஒரு கலவி. அதில் ஒரு ஆணால 4லிருந்து 9 நிமிடங்கள் ஈடுபட முடிந்தால் அதுவே சிறப்பான மற்றும் போதுமான இல்லற நேரம். இந்த நேரத்தை அதிகரிக்க நினைச்சா என்ன ஆகும்னு பார்த்தா, முதல்ல உறுப்புகளுக்கு அதிகமாக நீங்கள் வேலை கொடுக்குறீங்க. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ள செயல்படுற அந்த உறுப்பை 2 மணி நேரம் செயல்பட வச்சிங்கன்னா என்ன ஆகும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உடம்புல நரம்புகளினுடைய தளர்வு ஏற்படும்.
ரெண்டாவது, இரத்த ஓட்டத்தில் கொஞ்சம் தளர்வு ஏற்பட்டு எழுச்சி அடையிறதுல பிரச்சனை ஏற்படும். இந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்குது. அதனால் எப்பயுமே இயற்கைக்கு மாறாக நாம் அதை அதிகப்படுத்த நினைக்கிறீங்க அப்படின்னா அது கெடுதல் தான். இது பேரு சிற்றின்பம்ங்கிறது. இன்பத்தையே ரெண்டு விதமாக பிரிச்சுக்கலாம், சிற்றின்பம், பேரின்பம். இந்த சிற்றின்பம்ங்கிறது இந்த கலவி தொடர்பான விஷயங்கள், இதெல்லாம் சிற்றின்பம். அதே மாதிரி மது, மாது, சூது எல்லாமே சிற்றின்பம் தான். கொஞ்ச நேரம் தான் அந்த சந்தோஷம் இருக்கும், அது லாங் டைம் இருக்காது. அதோட சேர்த்து அந்த இல்லை இந்த கலவிங்கிற விஷயத்தையும் உள்ள வச்சாங்க. ஏன்னா இது ரொம்ப குறைவான நேரம் இருக்கக்கூடியது. அந்த ஒரு விஷயத்த நல்லா முறைப்படுத்தி இல்லறம்ங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள வச்சு அதை புனிதமாக்குனாங்க. சரிங்களா? அதனால எப்பயுமே குறைவான சந்தோஷம் குறைவான டைம் இருந்தாதான் அது திருப்தி. குறைவான சந்தோஷத்தை நிறைய நேரம் ஆக்குறேன்னு நீங்க முயற்சி பண்ணும்போது அது அதிருப்தியாக மாறிவிடும். சரிங்களா? இதை நீங்க கண்டிப்பா நோட் பண்ணிக்கணும். சரி, இப்போ வாக்ஷாயனரினுடைய கூற்றுப்படி இல்லறம் தொடங்குவதற்கு முன்னாடி நீங்க சில விஷயங்களை கண்டிப்பா தெரிஞ்சுக்கணும். இயற்கையாகவே உங்களுடைய உடம்புல இந்த டெஸ்டோஸ்டரான் கவுண்ட்டை அதிகப்படுத்தணும் அப்படின்னா அந்த டைமில் உங்களோட மைண்ட் செட்டை கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கணும். ஒரு ஆண் 40 வயதுக்குள்ளே இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் மேக்சிமம் இந்த இல்லறம் தொடர்பான பிரச்சனைகள் வர வாய்ப்பே இல்லை, வர வாய்ப்பே கிடையாது. 40 வயசுக்கு மேலே ஆகிடுதுங்கும்போது சர்க்கரை, பிளட் ப்ரெஷர் இந்த மூலமாக வேணும்னா வர வாய்ப்பு இருக்குது. 40 வயசுக்குள்ளே இருக்க ஒரு இளைஞன், ஆரோக்கியமான ஒரு இளைஞன் கண்டிப்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன சின்ன விஷயங்கள், இந்த சின்ன சின்ன விஷயங்களில் மட்டும் கவனத்தை செலுத்திட்டா போதும். அதில் மெயினான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா எண்ணங்கள். மைண்ட் ரீதியாக நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்குன்னு நினச்சிட்டாவே உங்களால் நீண்ட நேரம் இல்லறத்தில் ஈடுபட முடியும். நிறைய ஆண்கள் என்ன சொல்லுவாங்க, ஐயோ என்னால் ஈடுபட முடியாது, எனக்கு சீக்கிரமாக வெளியாயிடுமே, எனக்கு அப்படியே இப்படின்ட்டு மைண்ட் ரீதியாக நீங்கள் உங்களை போட்டு குழப்பிக்கும் போதும் என்னால் முடியாது முடியாது என்ற தாழ்வு மனப்பான்மையில் அங்கே அணுகும் பொழுது முடியாமையே அது போயிடும். ஏன்னா இல்லறம்ங்கிறது உடல் மனம் சார்ந்ததாக இருந்தாலும் உடலின் பங்கு வெறும் 10% தான், மனதின் பங்கு தான் 90%. 90% மைண்ட் அங்கே நல்லா ஆக்டிவாக இருந்தால் மட்டும்தான் உடலாலேயே இயக்க முடியும்.
உடல் வந்து இயக்கலை, உடல் வந்து இயங்கலை அப்படின்னா மனம் அங்கே ஒரு நிலையில இல்லைன்னு அர்த்தம். இப்போ பாருங்க, சமீபத்தில் ஒரு படம், அந்த படத்தோட கதையே என்னன்னா, அந்த கதாநாயகன் கதாநாயகியோடு உறவில் ஈடுபடவே மாட்டான். என்னன்னு பார்க்கும்போது அந்த கதாநாயகனின் அம்மாவின் முகத்தோற்றத்தில் அந்த கதாநாயகி இருப்பதா இவனே கற்பனை பண்ணிக்கிட்டான். ஸோ இந்த எண்ணமே அவனை வந்து அந்த உறவுல ஈடுபட விடாம தடுத்திருக்கு. அதுக்கப்புறமேட்டு கவுன்சிலிங் கொடுத்து அதனுடைய விஷயங்கள்லாம் சொல்லி அவன் மைண்டை மாற்றி சந்தோஷமான வாழ்க்கைக்குள்ளே போகிறாங்க. இதுதான் அதனுடைய கதையே. நான் ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா, மனம் ரொம்ப முக்கியம். இந்த உறவில் ஈடுபடுறதுக்கு மனம் ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னும் சொல்லப்போனால் ஆண் பெண் இருவருக்கும் திருமணம் பண்ண போறீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக ஒப்புதல் கேட்டுட்டு பண்ணுங்க. அந்த காலம் மாதிரி இல்லை. அந்த காலத்தில் பெண்கள் கல்யாணம் பண்ணும் போது தான் கணவனோட முகத்தையே பார்ப்பாங்க. இன்னைக்கு அப்படி கிடையாது. இன்னைக்கு அப்படி கிடையவே கிடையாது. திருமணத்துக்கு முன்னாடி இன்டர்வியூ முதற்கொண்டு வைக்கிறாங்க. யார், என்ன, என்ன வேலை, எப்படி, சொத்து பத்து என்ன, இதெல்லாம் கேட்டு தான் ஓகே பார்க்கலாம் அப்புறம் சொல்கிறோங்கிறாங்க. அந்த லெவலுக்கு வந்துடுச்சு. அதனால் விரும்பி இஷ்டப்பட்டு திருமணம் செய்து வையுங்கள், வாழ்க்கை நல்லாயிருக்கும். விருப்பமில்லாத திருமணம் போக போக சரியாயிடுங்கிறதெல்லாம் இந்த காலத்துக்கு சரிப்பட்டே வராது. 1% கூட சரிப்பட்டு வராது. இருக்கலாம், சில பேர் சொல்லுவாங்க பிடிக்காம தான் கல்யாணம் பண்ணோம், நல்லா இருக்கிறோம் அப்படிம்பாங்க. பட் அது எல்லாருக்கும் அமையறதில்ல. 100ல் 10 பேருக்கு அந்த மாதிரி அமையலாம், 90 பேருக்கு அது ஃபெயிலியராக தான் போகுது. அதனால் தயவு செஞ்சு பிடித்து திருமணம் பண்ணுங்க. வாக்ஷாயனரின் கூற்றுப்படி இல்லறத்தில் அருவருப்பு பார்க்கக்கூடாது. ஒரு திருப்திகரமான இல்லறம் நிகழ்கிறது அப்படின்னு சொன்னால் அருவருப்பு இல்லாமல் இருக்கணும். உனக்கு நான் இது பண்ண மாட்டேன், எனக்கு நீ இது பண்ண மாட்டேன், அப்படி இப்படிங்கிற பேச்சே அங்கே இருக்கக்கூடாது. சமீபத்தில் ஒரு வீடியோ தான் பார்த்தேன். அந்த அம்மாவுக்கு கணவன் முத்தமிட்டா பிடிக்காதான். ஏன்னு கேட்டால் எச்சு போட்டுருமா. அது எப்படி திருப்தியான இல்லறத்துக்கு அந்த இடத்துல வழிவகை? உறவின் முதல் புள்ளியே அந்த முத்தம் தான். அந்த அதே இல்லாத போது அங்கே என்ன நடக்கும்? அதனால வாக்ஷாயனரின் முதல் கூற்று ரெண்டு விஷயம் சொல்றார், தெளிவாக ரெண்டு விஷயம் சொல்றார். முதல் விஷயம், உறவு செய்யும் பொழுது எந்த கட்டுப்பாடுகளையும் விதிக்கக்கூடாது. அதாவது எனக்கு இது பிடிக்காது, எனக்கு இதை செய்யாத, அது அப்படி நான் இதை பண்ண மாட்டேன், அது பண்ண மாட்டேன்னு அந்த கட்டுப்பாடு விதிக்கக்கூடாது. ரெண்டாவது, அருவருப்பு பார்க்கக்கூடாது. இந்த ரெண்டையும் விட்டுட்டு நீங்கள் ஈடுபடும் போது மட்டும்தான் திருப்திகரமான இல்லறத்தில் நீங்கள் ஈடுபட முடியுமே தவிர, அருவருப்பு பார்த்தாலோ கட்டுப்பாடுகளை விதித்தாலோ கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் ஃபெயிலியர் ஆகிடும். இது நீங்கள் கண்டிப்பாக ஏன்னா நான் என்ன சொல்கிறேன்னா, கணவன் மனைவி உன்னில் அவள் பாதி, அவளில் நீ பாதி. அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த கட்டுப்பாடு, எதுக்கு இந்த அருவருப்பு? அதான் நான் சொல்கிறது.
அதே மாதிரி ஒரு ஆணுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படிங்கிற சில ஆண்கள் சொல்லுவாங்க, எனக்கு வந்து சீக்கிரம் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் போயிடுதுங்க அப்படின்னா உங்களுடைய துணையை உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னு அர்த்தம். ஒரு ஆண் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை, உங்ககிட்ட நெருங்கலைன்னா அதுக்கு பெண் மிக முக்கியமான ஒரு காரணம். இந்த இடத்துல பெண்களையும் நம்ம சொல்கிறதா தான் இருக்குது. ஒருவேளை கணவனை ஈர்க்காத மாதிரி அந்த பெண்ணானவள் தன்னை தயார்படுத்தி கொள்ளலைன்னு நான் சொல்லுவேன். அப்படின்னா என்ன, பெண் வந்து கவர்ச்சி பொருளா அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெண்ணை நான் கவர்ச்சி பொருளாக சொல்லலை. ஆனால் பெண்ணுக்கும் ஆணுக்கும் இருக்கிற அந்த ஈர்க்கிற தன்மை அப்படித்தான் வடிவமைக்கப்பட்டிருக்கு. பூ இருக்கு, அழகா இருக்கு, வண்டை கவருது. பூ வாடி போன பூவில் என்னைக்கு பூ வந்து வண்டு வந்து உக்காந்துச்சு? பூ அழகா இருந்தால் தான் வண்டு வந்து உக்காரும். ஸோ பெண்கள் தங்களை வந்து ரசனையாக்கிக்கணும், தங்களை அழகாக்கிக்கணும், தங்களை கவர்ச்சி ஆக்கிக்கணும். கணவனுக்கு மட்டும் ஒன்றும் இல்லைங்க. அந்த காலத்தெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டாங்கன்னா ஈவினிங் ஆச்சுனாவே பெண்கள் நல்லா முகத்தை கழுவிட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு பூ வச்சுட்டு அழகாக நீட்டாக மேக்கப் போட்டு அழகாக இருப்பாங்க. அப்போ மேக்கப் கிட்லாம் இல்லை, இயற்கையாக மஞ்சள் பூசிக்கிட்டு நல்லா குங்குமம் வச்சுக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு அழகாக இருப்பாங்க. ஏன்னா அந்த ஆண் பார்த்த உடனே அவனுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும். அதுக்கு தான் அப்படி பண்ண சொல்கிறது. ஆணை கவரணும், பெண்கள் தினம் தினம் ஆணை கவர வேணும். அது பெண்ணோட கையில் தான் இருக்குது. ஒரு ஆண் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் ஒரு பெண் மீது இருக்கிறான், தாமத்தை ஈடுபாடு இல்லாமல் இருக்கிறான், அது மிக முக்கியமான காரணம் பெண்கள் அப்படின்னு நான் அடித்து சொல்லுவேன். இதை மீறியும் சில உடல் குறைபாடு, மன குறைபாடுனால ஆண்கள் விலகுறாங்கன்னா அது அவங்க மிஸ்டேக், நான் அதையும் ஒத்துக்கிறேன். அப்படி இருக்கிற ஆண்கள் முதல்ல என்ன பண்ணணும்னா காதலை வளர்க்க வேண்டும். அவங்கள முதல்ல உங்களுக்கு பிடிக்கணும். சில பேர் பாருங்க அழகா இருப்பாங்க, ஆனால் அந்த ஆணுக்கு பிடிக்கவே பிடிக்காது. ஏன்னு அது ஏன்னே தெரியாது. அது அந்த காலத்தில் சொல்லுவாங்க, கிளி மாதிரி பொண்டாட்டி இருக்க பொண்டாட்டி சீண்ட மாட்டானா, அப்பாட்டி குரங்கு மாதிரி இருக்குமா, அவனை தான் அவங்கள தான் போய் சீண்டுவானா. இது இந்த கதை அப்பயே இருக்கும். ஏன்னா சில ஆண்களுக்கு சில விஷயங்கள் பிடிக்கலங்கும்போது இந்த கலவியில் அவங்க ஈடுபட மாட்டாங்க, இன்ட்ரெஸ்ட் குறைஞ்சிடும். அதனால் உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிக்கலன்னா அவங்கள மாற்ற பாருங்கள், சொல்ல பாருங்கள். உங்கள்கிட்ட இது பிடிக்கலமா நான் மாற்றிக்கோமான்னு சொல்ல பாருங்கள். பெண்களும் அதை சொல்லும்போது புரிஞ்சிக்க பாருங்கள். இது ஒன்று. ரெண்டாவது, அந்த இன்ட்ரெஸ்ட் டோட்டலாக குறையுது அப்படிங்கும்போது சுத்தமாகவே ஆண்கள் வந்து அந்த இன்ட்ரெஸ்டே குறையுதுங்க அப்படிங்கும்போது எதனால் அப்படி ஏற்படுதுன்னு பாருங்கள். அதுக்கான மையப்புள்ளி எங்கன்னு தெரிஞ்சிட்டு அதை மூலமாக நீங்கள் அதை மாற்ற ட்ரை பண்ணுங்கள். குறிப்பாக நிறைய பேர் வந்து இன்ட்ரெஸ்ட்லாம் இருக்குதுங்க, சீக்கிரமாக வெளியேறிடுதுங்கிற கம்ப்ளைண்ட்டு தான் சொல்கிறீங்க. சீக்கிரம் வெளியேறிடுதுங்க, ஆரம்பித்ததும் தெரியல முடிக்கிறதும் தெரியல, அப்படிதாங்க இருக்குது, வச்ச உடனே வந்துடுதுங்க அப்படிம்பாங்க, வச்ச உடனே வந்துடுதுங்க அப்படிங்கிறாங்க. இதுக்கு மெயின் ரீசன் வந்து நான் ரெண்டு வகையான காரணத்தை தான் சொல்லுவேன். முதல் காரணம் உடல் ரீதியான காரணம். உடலில் ஹீட் அதிகமாக இருக்குது அப்படிங்கும்போது, உடல் சூடு அதிகமாக இருக்குதுங்கும்போது சீக்கிரமாக வெளியேறிடும்.
அந்த டெம்பரேச்சரை கொஞ்சம் நார்மலுக்கு கொண்டு வரணும். டெம்பரேச்சர் நார்மல் ஆகும்போது சீக்கிரமாக வெளியேறாது. எப்படி டெம்பரேச்சரை நார்மலுக்கு கொண்டு வரணும்னா அதுக்கு பல வகையான வழிகள் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஆமணக்கு எண்ணெய், இதை வந்து கொட்டமுத்து எண்ணெய்னு சொல்லுவாங்க, விளக்கெண்ணெய்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்கன்னா எண்ணெய்களிலேயே சில எண்ணெய்கள் தான் அதிகப்படியான மருத்துவ குணங்களை தன்னுள் கொண்டிருக்கும். அதில் இந்த விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், விர்ஜின் கோகோனட் ஆயில், அதாவது தேங்காய் பாலிலிருந்து நேரடியாக எடுக்கப்பட்ட எண்ணெய், தேங்காய் எண்ணெய், இது மூணும் பயங்கர சக்தி வாய்ந்தது. அடுத்தது கடல் எண்ணெய், இதெல்லாம் ரொம்ப சக்தி வாய்ந்த மருத்துவ குணம் கொண்ட எண்ணெய்கள். அதில் இந்த விளக்கெண்ணெயை பாருங்கள், ரொம்ப திக்காக இருக்கும், அடர்த்தி அதிகமாக இருக்கும். இதை அப்படியே எடுத்து ஒரு கிளாஸில் இப்படி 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 ஊற்றுனீங்கன்னா அப்படியே திக்காக வரும். உங்கள் ஒரு ஆணினுடைய திரவம் எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஊற்றும். ஸோ இது வந்து அந்த சமாசாரத்துக்கு ரொம்ப நல்லது. அந்த விளக்கெண்ணெய் சூடை குறைக்கும். இன்னமும் பாருங்க, வயிறு வலி வருது அப்படின்னு சொன்னால், அதில் சிறுநீர் ரொம்ப எரிச்சலாக போகுதுன்னா உடனே சொல்கிறது என்ன, ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் எடுத்து தொப்புள்ள வைங்கிறது தான் இன்றைக்கும் நம் பாட்டிமார்கள் சொல்கிற வைத்தியம். சரியாயிடுது. இப்போ அதை வைக்கிறதுனால சரியாகலைன்னு சொல்ல முடியாது, அழகாக சரியாயிடுது. அதனால் இந்த விளக்கெண்ணெயை இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு முன்னாடி கொஞ்சமாக ஒரு சொட்டு எடுத்து 2 கால் பெருவிரலையும் ஒவ்வொரு சொட்டு வைக்கணும், விளக்கெண்ணையும் வைக்கணும். இப்படி விளக்கெண்ணையை நீங்கள் வச்சுட்டு 15 நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் ஈடுபடுங்க, இல்லறத்தில் ஈடுபடுங்க. கண்டிப்பாலும் நீண்ட நேரம் உங்களால் ஈடுபட முடியும். அந்த உடல் ஹீட்டு, அதீத உடல் சூடு நார்மல் டெம்பரேச்சருக்கு வந்த உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த அந்த உங்களுடைய அந்த திரவம் கெட்டியாகும். ரொம்ப நீர் மாதிரி தண்ணி மாதிரி வெளியேற திரவம் மணி மாதிரி கெட்டியாகும். ஸோ அதனால் உங்களுக்கு இது ஒரு சூப்பரான ஐடியாவாக இருக்கும். இதை பாருங்கள். அதாவது ஒன்றும் இல்லை, இல்லறம் தொடங்குறதுக்கு முன்னாடி 2 கால் பெருவிரலையும் ஒரு சொட்டு ஒரு சொட்டு விளக்கெண்ணெய் வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு 15 நிமிஷம் கழித்து ஈடுபடுங்க, எப்பயும் போல் ஈடுபடுங்க. அவ்வளோதான். ஒன்று ரெகுலராக யூஸ் பண்ணலாமான்னு கேட்டால் சைட் எஃபெக்ட் இல்லை, பட் ரொம்ப உடல் அடிக்கடி குளிர்ச்சியாகும், கொஞ்சம் ஹீட் குறையும் போது சளி பிடித்தல் தொந்தரவு வரலாம். ஸோ எனக்கு தெரிஞ்சு வீக்லி ட்வைஸ் யூஸ் பண்ணிக்கோங்க, போதுமானது. அடுத்து மன ரீதியான காரணம். எனக்கு சீக்கிரமாக வெளியேறிடுமே, நான் என்ன பண்ணுறது அப்படிங்கிற மைண்ட் செட்லேயே உள்ளே போகாதீங்க. எனக்கு ஒரு நிமிஷத்துலேயே வந்துடும், ஒரு நிமிஷத்துலேயே வந்துடும், இந்த மைண்ட் செட்டு சில நேரங்களில் என்ன ஆகும்னா அதையே உண்மையாக்கிடும். ஓ உனக்கு வந்து ஒரு நிமிஷம் வெளியேறணும், வெளியேறு. ஏன்னா நான் சொன்ன மாதிரி 90% இந்த உறவு அப்படிங்கிறது மனம் சார்ந்தது. மனத்தில் நீங்கள் என்னென்னத்தெல்லாம் உள்ளே போடுறீங்களோ அதுதான் என்ன ஆகும், செடியாக முளைக்கும், மரமாக முளைக்கும். அதனால் அந்த சமயத்தில் நீங்கள் மைண்டில் என்னால் முடியும், என்னாலையும் ஈடுபட முடியுங்கிற ஒரு கான்ஃபிடண்ட்டாக ஈடுபடுங்க. சில நேரங்களில் உங்களையே அறியாமல் மனம் அலைபாய்வதை கட்டுப்படுத்த முடியாது. அதுக்கு என்ன பண்ணணும்னா, உறவு வச்சுக்கிற ரூமில், பெட்ரூமில் அழகழகான இயற்கை புகைப்படங்களை மாட்டி வைங்க. அருவி, மலைகள், மரங்கள், பூக்கள், இந்த மாதிரியான இயற்கை காட்சிகளை மாட்டி வைங்க. ஏன்னா இதை நாம் பார்க்கும்போது உங்களுடைய மனம் ஒரு ரிலாக்ஸ்டு ஆகும். அலைபாயும் உங்கள் மனம் ஒரு பக்குவத்துக்கு வரும், ஒரு ரிலாக்ஸுக்கு வரும், ஒரு சாந்தத்துக்கு வரும். இதனால் உங்களுக்கு அந்த இயற்கை காட்சிகள் எல்லாம் பார்க்கும்போது ஒரு உங்களோட மைண்டே ஒரு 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 நல்ல ஒரு ரிலாக்ஸ்டாக இருக்கும். ஸோ இப்படி உங்களுடைய அறையில் மாட்டி வச்சுக்கிறதுங்கிறது நல்லா இருக்கும். உறவு செய்யும்போது அதை பார்க்கறதுங்கிறதும் இன்னும் ஒரு நல்ல ஒரு நீண்ட நேர ஒரு இல்லறத்துக்கு வழிவகை செய்யும். சில பேர் வந்து இந்த மூச்சு காற்றை பற்றி விஷயம் தெரியாததுனாலையும் அதில் கோட்டை விட்டுருவாங்க. சீக்கிரமாக வெளியேறுதுன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த மூச்சு காற்றை எப்படி பயன்படுத்தணும்னு தெரியாது. ஏன்னா நம்மளுடைய சுவாசம், அதனுடைய இயக்கம், அதனுடைய வேகம் பல விஷயங்களுக்கு உரித்த அமையும். அதான் இந்த இல்லறத்தில் ஒரு ஆண் நீண்ட நேரம் செயல்படாமல் போகிறான் அப்படின்னா அதுக்கு சுவாசமும் ஒரு மெயின் ரீசனாக இருக்கும். ஒரு ஆண் அவனுடைய சுவாசத்தை கரெக்டாக மெயின்டைன் பண்ணும். நான் எப்படி சொல்கிறேன்னா, உறவு தொடங்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5 நிமிஷம் நல்லா டீப் பிரெத், அதே மாதிரி ஸ்லோவாக ப்ரீத் அவுட் பண்ணும். நல்லா ஸ்லோவாக ப்ரீத் இன் பண்ணிவிட்டு ஸ்லோவாக ப்ரீத் அவுட் பண்ணும். இப்படி செஞ்சுட்டு இது எவ்வளோ நேரம்னா ஒரு 10 நிமிஷம் இந்த மாதிரி ப்ரீத்தை இன் பண்ணி அவுட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஈடுபடுங்க. ஈடுபடும் போதும் ப்ரீத்தை ஸ்லோவாக இன் பண்ணி ஸ்லோவாக அவுட் பண்ணுங்க. ஏன்னா மூச்சுக்காற்றின் வேகம் அதிகரித்தாலோ, மூச்சு காற்றினுடைய இயக்கத்தில் தடைகள் இருந்தாலோ உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியாது. சில பேர் பாருங்கள், உறவு வச்சுக்கும் போது மூச்சு காற்றை வேக வேகமாக வேக வேகமாக சுவாசிப்பாங்க. ஒரு ஒழுங்கற்ற முறையில் அவர்களுடைய சுவாசம் இருக்கும். இப்படி ஒழுங்கற்ற முறையில் சுவாசங்கள் இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுக்கு சீக்கிரமாக வெளியேறக்கூடிய கம்ப்ளைண்ட் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. அதனால் சுவாசத்தை முடிஞ்சளவுக்கு சீராக்கி உறவு வச்சுக்க பாருங்கள். நீண்ட நேரம் உங்களால் உறவு வைத்து கொள்ள முடியும். இது ஒரு முக்கியமான பாயிண்ட். அதே நேரத்தில் ஆண்கள் வந்து எப்பயுமே உறவு கொள்றதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு ஈடுபட பாருங்கள். ஒரு டம்ளர் நல்லா பசும் பாலை குடிச்சிட்டு ஈடுபடுங்க. இதில் ஏதாவது தேன் மிக்ஸ் பண்ணலாமா, சர்க்கரை போடலாமா, கருப்பட்டி போடலாம், உங்களோட விருப்பம். நான் இதை யூஸ் பண்ணுங்க அதை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டேன். உங்களோட விருப்பம். உங்களுக்கு எதை நீங்கள் போட்டு அதை காய்ச்சணும்னு வச்சு விருப்பப்பட்டாலும் போடலாம். பால் அப்படிங்கிறது உங்களோட மனதை இன்ஸ்டண்ட்டாக ரிலாக்ஸ்டு பண்ணும். பாருங்கள், பால் குடிச்சோடனே தூக்கம் வரும். எந்தெந்த பொருளெல்லாம் உங்களுக்கு தூக்கத்தை கொண்டு வருதோ அதெல்லாம் உங்களை அமைதிப்படுத்துதுன்னு அர்த்தம். மிக முக்கியமானது அந்த ஒரு டென்ஷனை குறைக்கும், பதட்டத்தை குறைக்கும். அப்போ தான் அந்த அமைதிங்கிறதுக்கு அதுதான டெஃபினிஷன். ஸோ அதெல்லாம் இந்த பால் ஒரு டம்ளர் குடிக்கிறதுனால இன்ஸ்டண்ட்டாக அந்த ஒரு எனர்ஜி கிடைக்கும். ஆனால் ஒரு டம்ளர் பாலை நீங்கள் இன்டேக் பண்ணிவிட்டு நீங்கள் உறவில் ஈடுபடும் போது கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களால் நீண்ட நேரம் ஈடுபட முடியும். பால் குடிக்கிறதுனால எனர்ஜி இன்ஸ்டண்ட்டாக வரும். சில பேர் உழவு வச்சுட்டு போது தூக்கம் வந்துடுதும்பாங்க, இடையிலேயே முடிஞ்சு போயிருப்பாங்க. தூக்கம் வந்துடுதுங்க, அதே நேரத்தில் முடித்த உடனே நான் வந்து 2 நாளைக்கு எந்திரிக்க முடியலம்பாங்க. ஒரு ஆக்டிவாகவே இல்லைங்க, சுறுசுறுப்பாக ஈடுபட முடியலைங்க, ஏதோ நோஞ்சா நாட்டம் ஈடுபடுறாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இத்தனை கம்ப்ளைண்ட் சொல்லுவாங்க. ஸோ இவ்வளவு கம்ப்ளைண்ட்டும் உங்களுக்கு வரக்கூடாது, உங்களுக்கு வந்து சால்வ் ஆகணும் அப்படின்னு நினச்சா என்ன பண்ணும்? ஒரே ஒரு விஷயந்தான், என்னென்னா, இல்லறத்தில் வந்து நீங்கள் ஈடுபடும் பொழுது ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் கழிச்சிட்டு ஈடுபட்டு பாருங்கள். டோட்டலாக இது எல்லாமே சரியாகும். உடம்புக்கு ஒரு இன்ஸ்டண்ட்டான எனர்ஜி கிடைக்கிறத உங்களால் பார்க்க முடியும். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். Okay friends, bye.